எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் முத முறையாக வீடியோ பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம டிஎன்இஜிஏ ஆப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து எம்இஸ் நம்பரை நம்ம வந்து பார்த்து பொறுமையாக டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ண உடனே இப்போ வந்து நம்ம டேட் ஆஃப் பர்த் அடுத்ததாக டைப் பண்ண போகிறோம். டேட் ஆஃப் பர்த் வந்து ஒரு ஃபார்மேட் படி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நம்ம ஒர்க் அவுட் ஆகும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே இயரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மந்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டேட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டான ஃபார்மேட்டில் இருக்கும். கரெக்டான ஃபார்மேட்டில் இது வந்த உடனே நீங்கள் வந்து சப்மிட் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம்.
முதல்ல எம்இஸ் நம்பரை போட்டுக்கோங்க. ரெண்டாவது வந்து அங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இயரு, மந்த்து, நெக்ஸ்ட்டு வந்து டேட் போட்டிங்கன்னா அப்போ தான் வந்து ஒரு கரெக்டான ஆப்ஷன். இப்போ நீங்கள் சப்மிட் பட்டனை கொடுத்து உள்ளே போகலாம்.
அடுத்ததாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாணவருடைய டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். சரியான மாணவருடைய டீட்டெயில்ஸாக செக் பண்ணிவிட்டு எஸ்ன்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். எஸ் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஆதார் ஃபேஸ் ஆர்டி ஓப்பன் ஆகும். நம்மளுடைய ஆதார் ஃபேஸ் ஆர்டி நம்ம ஓப்பன் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து நம்மளுக்கு இங்கே தான் வந்து வேலை செய்ய போகுது. அந்த இங்கே பாருங்கள், மேலே இருக்கிறத எல்லாமே ஃபுல்லாக படிச்சுட்டு கிளிக் கொடுத்த உடனே இங்கே வந்து கேப்சர் ஃபேஸுன்னு காட்டும். நம்ம அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கிளிக் பண்ண போகிறோம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேமரா வந்து ஓப்பன் ஆகும். கேமரா ஓப்பன் ஆகும்போது நீங்கள் வந்து செல்ஃபி கேமரா தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு முன்னவே சொல்லியிருந்தது தான். செல்ஃபி கேமரா எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது சரியான வெளிச்சத்தில் வந்து ஃபேஸை வந்து நீங்கள் கேப்சர் பண்ணுங்கள். சரியான புகைப்படம் வந்து காட்டும். நீங்கள் இந்த மாதிரி எடுக்கும்போது error முந்நூறுன்னு சொல்லிட்டு வரும். அந்த மாதிரி வந்தால் நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு முறை கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அடுத்து ஒரு மாணவருக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த error வந்த ஒரு மாணவரை நீங்கள் அதுக்கப்புறம் சூஸ் பண்ணி எடுக்க சொல்லலாம். இங்கே பாருங்கள், மேலே இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, ப்ளீஸ் பிளிங்க் ஐஸுன்னும் போது நம்ம கண்ணை சிமிட்டி பார்க்க சொல்லணும் அவங்கள. மேலவே நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வருது. இங்கே பாருங்கள், க்ரீனில் கேப்சர் வந்து ஓகேன்னு வந்தது. இப்போ வந்து லோட் ஆகி இப்போ வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே நீங்கள் செய்து பதிவானது ekyc சப்மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஒரு சில மாணவருக்கு இந்த மாதிரி வரும். இதுவும் ekyc வந்து ஓகே அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முறையில் தான்
eKYC நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங்.